ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்தில் பெரியவர்களில் 7 பேரில் ஒருவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். இந்த சுவிட்சர்லாந்து அழகிய சுற்றுலா தலங்களை கொண்டிருப்பது மட்டுமல்லாம குறிப்பிடத்தக்க அளவில் உலக அளவில் நிதியை ஈர்க்கும் மையமாகவும் இருந்து வருது. அதிக அளவிலான பணக்காரர்களும் இந்த நாட்டில் முதலீடு செய்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்துல 7 பெரியவர்கள ஒருத்தர் கோடீஸ்வரர். இது அமெரிக்காவை விட 5 மடங்கு அதிகம் என சொல்லப்படுது. அமெரிக்காவில் 65% பெரியவர்கள் சொந்த வீடு இல்லாம இருக்காங்க. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்துல பெரியவர்கள 41% பேர் மட்டுமே வீட்டின் உரிமையாளர்களாக, அதாவது வீடு வைத்திருக்காங்க. இவங்கள பலரும் வாடகை வீட்டில் குடியிருந்து தங்கள் சேமித்த பணத்தை வீடு வாங்காம அதிக பணத்தை பெற்றுத்தரக்கூடிய இடங்களில் பணத்தை முதலீடு செய்கிறார்கள். இவங்கள பலரும் வீடுகளை வாங்காம தங்களுடைய பணத்தை சேமிப்பதிலேயே அதிக குறியா இருக்காங்க. இது மிக வேகமா அவர்களை கோடீஸ்வரராக்க உதவுது. இவங்க செலவு செய்தது போக மீதி இருக்கக்கூடிய பணத்தை எப்போதுமே சேமிப்பதில் அதிக அக்கறை காட்டுவாங்க. சுவிட்சர்லாந்து மக்கள் தங்களுடைய வருமானத்துல 20-30% சேமிப்பிற்காக ஒதுக்குவாங்க. இதை அவங்க தங்களுடைய வருமானத்துல செலவழிக்கும் முன்னாலே சேமிப்புக்காக ஒதுக்கி வைப்பாங்க. சுவிட்சர்லாந்துல பட்டங்களை பெறுவதற்கு மட்டுமல்லாம தங்களுடைய திறன்களை வளர்ப்பதற்கும் கல்வி அதிகம் பயன்படுத்தப்படுது. சராசரியா சுவிட்சர்லாந்துல தனிநபர்கள் தங்களுடைய ஆண்டு வருமானத்துல 5-10% தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக ஒதுக்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க அதிக மொழிகளை கற்றுக்கொள்வதும், தொழில்நுட்பத்துல அதிக அளவு திறனை வளர்த்துக் கொள்வதும், நிதியியல் கல்வி அறிவில தங்களுடைய திறனை மேம்படுத்துவதற்கு அதிக முன்னுரிமை கொடுக்கறாங்க. இதுவும் சுவிட்சர்லாந்துல மிகப்பெரிய முதலீடா கருதப்படுது. சுவிட்சர்லாந்துல பணக்காரங்க தங்களுடைய நிதியை நிர்வகிக்க வங்கி அணுகுமுறையில பல விஷயங்களை பயன்படுத்துறாங்க. வழக்கமான பரிவர்த்தனைகளுக்கு உள்ளூர் வங்கிகளை பயன்படுத்துறாங்க. பணத்தை முதலீடு செய்வதற்கு தனியார் வங்கிகளை பயன்படுத்துறாங்க. அந்நிய செலாவணி மற்றும் உலகளாவிய முதலீடுகளுக்கு சர்வதேச வங்கிகளை பயன்படுத்துறாங்க. சுவிட்சர்லாந்து மக்களை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் எங்கு முதலீடு செய்தால் அதிக அளவு பணம் திரும்ப கிடைக்கும் என்பதை புரிந்து அதற்கேற்ப முதலீடுகளை செய்கிறாங்க. இதனால இவங்களுடைய முதலீடு மிக வேகமாக வளர்ச்சி பெற்று அதிக அளவில் இவங்களுக்கு திரும்ப கிடைக்குது. இப்படி தங்களிடம் வரக்கூடிய பணத்தை இவங்க உலகம் முழுவதும் பல்வேறு வழிகளில் அதிக வருமானத்தை பெறக்கூடிய இடங்கள்ல முதலீடுகளை செய்து அதிக கோடீஸ்வரர்களை உருவாக்கி கொண்டிருக்காங்க.